Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சிக்கன் சூப்பு தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கன் சூப்பு வைக்கிறதுக்கு வந்து நான் முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து எலும்போடு சேர்ந்த கறி தாங்க எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், வெறும் கறியாக போட்டால் நல்லா இருக்காது. அதனால் எலும்போடு சேர்த்து போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். எலும்பில் உள்ள சாரெல்லாம் இறங்குனா தான் சூப்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேற கழுவிருக்கேங்க. லாஸ்ட்டாக ஒரு தடவை மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு கழுவி எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைக்கிறதுகளை அரைச்சிக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாங்க இதில். இப்போ வந்து தேங்காய் சில்லு வந்து ஒரு சில்லு அளவுக்கு தான் சேர்க்குறேங்க. அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது கூடவே வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். அது போட்டு லைட்டாக துருவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ அரைச்சிருச்சு. இப்போ இதையும் சேர்த்துக்கிறலாம். அதோட கொஞ்சம் லைட்டாக திப்பி திப்பியாக தான் இருக்குது வெங்காயம். இப்போ இது கூடவே வந்து தக்காளியும் சேர்த்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், ஒரு மூணு பழம் சின்ன சைஸாக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூடவே வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்க்குறேன் பாருங்கள், ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறலாங்க அதையும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும், இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஊற்றி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிடலாம் இதை. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் தண்ணி வேணுன்னா கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிறலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கறியில் எலும்பில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்குங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நான் ஒரு எட்டு விசில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். கறி எலும்பு எல்லாமே நல்லா வெந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்கல, இதுலேயே நல்லா எண்ணெயாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி நம்ம கொதிக்க விடுவோம். இப்போ தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்கிறலாங்க.
இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும் சூப்பு. இங்கே பாருங்கள், இப்போயே கொதி வருது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சூப்பு வந்து சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே குடிக்கிறதுனால குடிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நான் உப்பு செக் பண்ணி பார்க்குறேங்க. இப்போ உப்பு வந்து லைட்டாக பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு சூப்பு. இப்போ அவ்வளோதாங்க. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இறக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இது வாசனைக்காக தான் தாளிக்கிறது. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதில் வந்து எண்ணெய் வந்து அதிகம் சேர்க்க வேணாங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், தாளிப்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறலாங்க. இதெல்லாம் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக தாங்க சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா முருகிற வரைக்கும் நல்லா வதக்குனா நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இதையும் கொஞ்சம் வெங்காயம் வந்து முருக வதக்கணும்னா நல்லாயிருக்கும். சூப்பு நல்லா வாசனையாக நல்லாவே இருக்குங்க. அவ்வளோதான், எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம சூப்பை தூக்கி ஊற்றிடலாம். இது வந்து தண்ணி அளவு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு மு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு சூப் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து நாலு பேர் சாப்பிட்லாங்க தாராளமாக சாதத்துக்கு ஊற்றி. இது வந்து அப்படியே குடிக்கிறதுனால குடிக்கலாம். இது நல்லா ஒரு கிளாஸில் ஊற்றி கொஞ்சமாக நல்லெண்ணெய் அதில் சேர்த்து குடித்தோம்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி வந்துருச்சுன்னா போதும், அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் சூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து குட்டீஸ்களுக்கெல்லாம் நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.